2023ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அருகே உள்ள ஜமாத் பகுதிக்கு ஓட்டு சேகரிக்கச் சென்ற திரு annamalai அவர்கள் அங்குள்ள இஸ்லாமியர்கள் இந்த பகுதியில் நீங்கள் வாக்கு சேகரிக்க வரக்கூடாது என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை தலைகீழாக மாறி அவர்களே annamalai அவர்களை சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்து பொன்னாடை போத்தி இன்முகத்துடன் வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் எப்படி பிடித்திருக்கிறது என்பதை இதன் மூலம் நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ளலாம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் கரூர் மாவட்டம் aravakurichi தொகுதியிலே போட்டியிட்டு சுமார் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியடைந்தார். ஆனால் இம்முறை அத்தொகுதியிலே போட்டியிட்டால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பது இதன் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 20 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் இம்முறை சட்டமன்றம் செல்வது உறுதி. இதை அனைத்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் அன்போடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.